என்ன செய்ய மச்சான், அப்படி தாண்டா வாழ்க்கைன்றது, அப்படி தாண்டா. நீ அப்செட் ஆகாம இருடா. நானும் மைய வீட்டுக்கு வந்தேன், உன்னோட சரியாக பேசலா போன நீ நெல் நிற்கிற நிலம் அப்படியே மச்சான். நீ அதனால் அந்த டைம் நான் அவ்வளோ பெருசாக உன்னோட பேசல, நீ ஃபுல் அப்செட்டில் நின்றுடா. இனி அதனால தான் இப்போ நான் மீட் பண்ணி வந்து மனசை ஆறுதல் படுத்தி என்ன சரி ஒன்று கூட பேசவும்னு சொல்லி வந்தடா. அந்த டைம் ஃபுல் அப்செட்டில் நின்று யார் வந்த யார் போகணும் யார் பேசுனேன்னு சொல்லி ஒன்றுமே எனக்கு நினைவில்லை மச்சான். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் நினைவு. செல்லே ஒய்ஃப் எப்படிடா இறந்த, உன் ஒய்ஃப் எப்படி இறந்தேன்னு செல்லே மச்சான். அது ஒரு பெரிய கதைடா, அது ஒரு பெரிய கதை, பெரிய கதையா. செல்லே செல்லே உன்னை மனசிலிக்கே பாரத்தெல்லாம் எனக்கிட்ட கொட்டு இப்போ செல்லே. நீ என்ன சரி நோயலிந்தா பெசரா? இல்லைடா. இல்லாட்டி என்ன சரி ஹார்ட் ஹார்ட் அட்டாக் வந்தாடா? இல்லைடா. உனக்கு தெரியுமே என் ஒய்ஃப் வந்து எந்த நேரமும் எனக்கு என்ன சரி ஒன்று சொல்லிக்கொண்டு பட படன்னு சொல்லிக்கொண்டு ஏசிக்கொண்டே தானேடா. விடிஞ்சா அந்தி பட காட்டி எந்த நேரமும் ஏசிக்கொண்டே தானேடா, உனக்கு தெரியுமே. ஓ எனக்கு தெரியும், நீ எந்த நேரமும் உனக்கிட்ட பர பர போடு. ஓ எனக்கு தெரியும். ஒரு பையன் முன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணின டைமும் அந்த சாப்பாடு கொடுக்க வார நோயாளிகள் பார்க்க வார டைமுக்கும் முன்ன பார்க்க வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு முன்னுக்கிட்ட ஏசிட்டு போனேன் என் முன்னுக்கு தான் ஒரு பையனும் எனக்கு நினைவு. நல்ல பொம்பளை ஆனதுக்கேனா நான் இனி விவசாயமேடா பண்ணுறேன். நான் தோட்டத்துக்கு போய்ட்டு விவசாயம் செய்யக்கொள்ளையும் அவவேடா எங்களுக்கு பால் சாப்பாடு கொண்டாந்தாரு வைஃபே. நீ அந்த டைமுக்கும் எனக்கு பர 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 பரன்னு கொண்டு ஏசி கொண்டே தான் எந்த நேரமும் ஏசி கொண்டு தான் சரியா. இனி நான் தோட்டத்தில் வேலை செய்யக்குள்ள ஒரு கழுதை கொண்டு வந்த மச்சான். நீ அந்த கழுதைக்கு நான் எனக்கிட்ட இருக்கிற சாப்பாடு அது இதுகளை கொடுத்து ரெண்டு மூணு நாளாக எனக்கு கூட அந்த கழுதை ஃபிட் ஆயினேன். நீ ஒரு நாள் பால் சாப்பாடு ஒய்ஃப் கொண்டு வர கழுதையும் அந்த கழுதை வந்து எனக்கிட்ட நின்ற. ஒய்ஃப் பழையபடி எனக்கு ஏசி கொண்டே போகிறா, அப்படி இல்லை இப்படி இல்லை பிள்ளை பார்க்கல அப்படி இல்லை சல் இல்லை இது இல்லைன்னு ஏசி கொண்டே போகிறா. ஒய்ஃப் ஏசுறது மச்சான் எனக்கு பழக்கம், ம் எனக்கு பழக்கம். அந்த கழுதைக்கு பழக்கம் இல்லையடா. ஆ எனக்கு பழகினத்துக்கு கழுதைக்கு ஒய்ஃப் ஏசுறது கேட்டுக்கொண்டு நிற்கலாம். அப்படி போய்த்து தலையால் ஒய்ஃபை குத்தினடா, இப்படி டக்குன்னு சொல்லி மொட்டின ஒய்ஃபை. ஒய்ஃப் கழுதை மொட்டினோடனே ஒய்ஃப் போய்த்து கீழே விழுந்த தலை போய்த்து பட்ட கல்லில் அவடத்துல ஒன் the ஸ்பாட்டா ஒய்ஃப் பேசி வேலையில் மச்சான் எனக்கு கொள்ளை அப்செட்டா. சரி இப்போ நான் நோட் பண்ணி கொண்டு தான் நின்ற மச்சான். மைய வீட்டில் வச்சு நீ அப்படி ஒரு சேர் ஒன்றில் உட்காந்து கொண்டு தான் நின்ற. நீ பொம்பளையில எல்லாம் உனக்கிட்ட வந்து பேசக்குள்ள நீ வந்து இப்படி இப்படி தலையாட்டு, ஆம்பளையில் உனக்கிட்ட பேசக்குள்ள நீ இப்படி இப்படி தலையாட்டு, அதனாடா போடா. பொம்பளையில எல்லாம் வந்து கொண்டு ஒய்ஃப்ட கூட்டாளி மாறு, ஒய்ஃப்ட ஃப்ரெண்ட்ஸ் மாறாதெல்லாம் எனக்கிட்ட வந்து கொண்டு ஒய்ஃப்ட நலவு சொல்கிற. ஒய்ஃப் இப்படித்தான் நல்லா இருந்த பொம்பளை இப்படி இப்படி என்று என்கிட்ட சொல்லக்கொள்ள நான் ஒன்றும் பேசாமல் இப்படி இப்படி தலையாட்டி ஆட்டின்ட்டேன். அப்படி அப்போ ஆம்பளைய பேசக்கொள்ள இப்படி இப்படி தலையாட்டிட்டு ஆம்பளையெல்லாம் வந்து கொண்டு அந்த ஒய்ஃபை முட்டின கழுதை அவங்களுக்கு தரட்டான். நான் இப்படி இப்படி என்று ஏலாசன்னடா.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.